சே, இந்த பிள்ளைய பாரு, குக்குரையை போய் தின்னுட்டு இருக்கு. அதுவும் தின்னு முடிச்சுட்டு அந்த பேப்பரை பிடிச்சி நக்கிட்டு இருக்கு. ஐயா, கோகுலா பிள்ளை என்ன எப்படி இருக்கு? இது ஐயா ஐயா இல்லை என்ன இருக்குது இங்கே? அவன்கிட்ட கேட்குறா. முறுக்கு குரா. கோகுலா புள்ள, கோகுலா புள்ள, எந்த ஊரு? சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளை, கோகுலா புள்ள. விகனு குஞ்சு, விகனு குஞ்சு, ஓட்ட பல்லு. விகனு குஞ்சு, விகனு குஞ்சு, ஓட்ட பல்லு. கோகுலஅழகி, கோகுலஅழகி, நல்ல பல்லு. குக்குரை தின்னா, குச்சி மிட்டாய் தின்னா வந்துடும் பூச்சி பல்லு. கோகுலஅழகி, கோகுலஅழகி, பூச்சி பல்லு. ஓகே, அடுத்து இவன் என்ன? ஆகாச குண்டி, ஆகாச குண்டி என்ன பண்ணுறான்? ஆகாச பாய, ஆகாச பாய, அழகான ஆகாஷ் பாய. அகலு குட்டி, அகலு குட்டி என்ன பண்ணுறா? மூஞ்ச கழுவிட்டு, மூஞ்ச கழுவிட்டு உக்காந்து இருக்கா. ஓகே, பாய் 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 சொல்லுங்க. பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய். கோகுலா அழகி பாய் சொல்லு. கோகுலா இங்கே பாய் சொல்லு, பாய். அதுக்கு பாய் சொல்லாது.